கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் யார் நம்மை விடுதலையாக்குவார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை விடுவிக்கிற தேவனாகிய கர்த்தர் நானே என்று உங்களுக்கு சொல்லுகிறார். யாத்திராகமம் 6:7 இதை நாம் வாசிக்கிறோம். எந்த காரியத்திலே நீங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கலங்கி கொண்டு இருக்கிறீர்களோ அந்த காரியத்திலே உங்களுக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பாவத்தின் அடிமைதனமோ, சாபத்தின் கட்டுகளோ, தரித்திரத்தின் சூழ்நிலையோ, கடன் பிரச்சனையோ, பிசாசின் போராட்டமோ, அல்லது வியாதியின் கொடுமையோ, இன்னும் அநேக காரியங்களில் மரணத்தின் விளிம்புகளிலே நீங்கள் இருக்கலாம். உங்களை விடுவிக்க, காப்பாற்ற, உங்களுக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எபிரேயர் 2:18 நாம் வாசிக்கிறோம், அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். சோதிக்கப்படுகிற உங்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நிச்சயமாகவே உங்க சோதனையிலிருந்து அவர் விடுவிப்பார். அனைத்து கட்டுகளிலிருந்தும் நீங்கள் விடுதலையாக்கப்பட நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே. சங்கீதம் 91:14 நாம் வாசிக்கிறோம், அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடினாலே அவனை நான் விடுவிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுக்காக உயிர் கொடுத்த தெய்வத்தின் மீது வாஞ்சையாயிருங்கள். அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை விடுவிப்பார். சங்கீதம் 42:1 நாம் வாசிக்கிறோம், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் மீது அல்ல, உங்கள் பணத்தின் மீது அல்ல, உங்கள் பலத்தின் மீது அல்ல, உங்கள் திறமையின் மீதும் அல்ல, உங்கள் செல்வத்தின் மீதும் அல்ல, மற்ற எந்த ஒரு காரியத்தின் மீதும் அல்ல. 100க்கு 100 ஆண்டவர் மீது உங்கள் வாஞ்சையை வைக்க வேண்டும், நம்பிக்கையை வைக்க வேண்டும், விசுவாசத்தை நீங்கள் வைக்க வேண்டும். அவரை சார்ந்து நீங்கள் அவரது வார்த்தையை சொல்லி அவரிடம் எப்பொழுதும் ஜெபிக்கும் போது கட்டாயமாக உங்களை அவர் விடுதலையாக்குவார். மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை அவர் செய்வார், அற்புதங்களை செய்வார். எவ்வளவும் பொய்யுரையாத தேவன் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களுக்கு நிச்சயமாகவே அவர் உதவி செய்வார். சந்தேகப்படாமல் முழு நிச்சயத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் இறங்கி வந்து உங்களை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினாலே இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். உடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கட்டுகளில் இருந்தும், எல்லா பிரச்சனைகளில் இருந்தும், போராட்டங்களில் இருந்தும் இவர்களை விடுவித்து ஆசீர்வதித்து உயர்த்தி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.